கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புத்தகத்தில் பைபிள் மட்டும் கிடையாது, நிறைய வரலாறுகளும் தெய்வ ரகசியங்களும் சக்தி வாய்ந்த மந்திரங்களும் எழுதியிருக்குது. Codex Gigas அப்படின்னு சொல்கிற இந்த புத்தகம் 13வது நூற்றாண்டில் 160 கழுதையோட தோலை வச்சு எழுதியிருக்காங்க. 310 பக்கங்களோட 3 அடி உயரத்தில் 75 கிலோ எடையோட இந்த புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தோட மிஸ்ட்ரி என்ன, யார் இது எழுதுனாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஹர்மன் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு நபருக்கு மரண தண்டனை வச்சிருக்காங்க. அவரு நான் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை எழுத போறேன், அந்த புத்தகம் இந்த ஒட்டுமொத்த வரலாறையுமே மாற்ற போகுதுன்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு நைட் அவர் ஜெயிலில் இருக்கும்போது லூசிஃபர் அப்படிங்கிற ஒரு சாத்தான் கிட்ட, எனக்கு நீங்க ஒரு புத்தகத்தை எழுதி தரணும், அந்த புத்தகம் இந்த ஒட்டுமொத்த வரலாறையுமே சிதைக்கிற மாதிரி இருக்கணும், இதுக்காக நான் என்னோட ஆத்மாவை தியானம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் டெவில் லூசிஃபர் இந்த புத்தகத்தை எழுதினாரு. அதுக்கு பதிலாக ஹர்மன் நிக்கோலஸ் அந்த இடத்துல இறந்து போயிட்டாரு. இவ்வளோ பெரிய புத்தகத்தை ஒரே ஹேண்ட் ரைட்டிங்ல எழுதி முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் 20ல இருந்து 30 வருஷமாச்சும் ஆகும்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே நைட்ல அவர் அதை எப்படி எழுதினாரு?